Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வந்து 12th Tamil and 11th Tamil, 10th 9th வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. 8th 7th 6th தேர்வுகள் வந்து இன்னும் மீதம் இருக்குது. இப்போ ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 3 கிளாஸஸ்க்கும் உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம், டெஸ்ட் வந்து கொடுக்க கொடுக்க நீங்கள் அட்டன் பண்ணியும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அழகாக. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நம்மளோட பிப்ரவரி மாதம் வந்து நம்மளோட டெஸ்ட் பேட்ச் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், தமிழ் ஹோலாகவே உங்களுக்கு முடிச்சிருவோம். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்மளோட சேனலில் டெய்லியும் வந்து 10 10 மினிட்ஸ் வந்து previous year question paper analysis வரும். ஸோ அதை பார்த்துட்டீங்க அப்படின்னா எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்கன்ற ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த தேர்வு எதுக்குன்னு பார்த்தோன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3க்கான தேர்வு. படிக்காதவங்க படிச்சு அட்டன் பண்ணுங்கள். ஏற்கனவே படித்தவங்க ஜஸ்ட் ஞாபகம் இருக்கா அப்படின்றதுக்காக செக் பண்ணி பாருங்கள். பார்க்கலாம். முதல் கேள்வி, தீர்வனவும் தீரா திறப்பனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும், இது எந்த நூலின் அடிகள்? தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும், இது எந்த நூலின் அடிகள்? சூளாமணி, வளையாபதி, நீலகேசி. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நீலகேசி. இதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா நோய்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. தீர்வனவும் அப்படின்னா தீரக்கூடிய ஒரு நோய், தீரா திறத்தனவும் அப்படின்னா தீராத ஒரு நோய், செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் அப்படின்னா மருந்து கொடுத்துட்டே இருப்போம், அது ஃபுல்லாக எடுத்துக்கிட்டே இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய நோய் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும், அப்படியே எடுத்துகிட்டு கொஞ்சம் சரியாகிற மாதிரியே பண்ணிகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிறது ஒரு வகை. இந்த மாதிரி வந்து நோய்களோட வகைகளை இதில் விவரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். உடலின் உறுதி உடையவரை உலகில் இன்பம் உடையவராம், இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? ஆசிரியர் தெரியவில்லை. கவிமணி, கவிஞாயிறு. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம். ஓகேங்களா? இது பார்த்தோன்னே தெரியும், அடிகள் வந்து அவ்வளோ பொருத்தமான அடிகள். நிறைய பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நல்லா ஹெல்த் வந்து சூப்பராக இருக்கும், நல்ல ஹெல்த்தோடு இருப்பாங்க. ஆனால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்கள்ட்ட மணி இல்லையோ இல்லை ஏதோ ஒன்று இல்லை என்ன பண்ணுவாங்க, எதுவுமே எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டில் நிறைய பேர் ப்ரே பண்ணுறவங்க இருக்காங்க காட்கிட்ட. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உடலில் வந்து உறுதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினைக்கிற எதாக இருந்தாலும் உங்களை தேடி வரும். ஸோ இன்பம் ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ உலகில் இன்பம் உடையவர். அப்போ உடல் வலிமை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை தான் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், நம்ம கேர் பண்ணணும். ஓகேங்களா? உடம்பு சரியில்லை அப்படின்னா டக்குன்னு அதை பார்த்து தீர்த்தரணும் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் வருமுன் காப்போம் அப்படின்றதுல சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பொழிப்பு மோனை எந்தெந்த சீர்களில் முதல் எழுத்தில் வரும்? பொழிப்பு மோனை எந்தெந்த சீர்களின் முதல் எழுத்து சேரும்போது வரும்? அதாவது சேர்ந்து அதை முதல் எழுத்து சேரும்போதுன்றது வராது, முதல் எழுத்து சேமாக இருக்கும்போது வரும். ஓகேங்களா? முதல் எழுத்து சேமாக இருக்கும்போது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு 4 சீர்கள் இருக்குது திருக்குறளை. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எழுத்தும் கா, இதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எழுத்தும் கா, இதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எழுத்தும் கா, இதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எழுத்தும் கானா 1 2 3 4 இருக்குது. அப்போ இது என்னன்னு சொல்லுவோம், நம்ம முற்று மோனைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதில் என்னன்னு சொல்லுவோம், முற்று மோனைன்னு சொல்லுவோம். அது மாதிரி பொழிப்பு மோனைனா எந்தெந்த சீர்களில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து சேமாக வரும். இந்த 4ல் இப்போ எடுத்துக்காட்டுக்கு 1 2னா இதுவும் இதுவும் சேமாக இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய 4ல் 1 3 சேமாக இருக்கணும். இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 1 3. ஓகேங்களா? முதல்ல ஒரு நிமிஷம் இருங்க. முதல் சீர்களுடைய முதல் எழுத்தும் மூன்றாவது சீர்களுடைய முதல் எழுத்தும் சேமாக இருக்கணும். ஓகேங்களா? பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி எழுத்தாக இருக்கணும். இருந்தால் அதுக்கு பேர் பொழிப்பு மோனை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழர் தத்துவங்களான எவை உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கினார்? தமிழர் தத்துவங்களான எவை உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது எது மூலமாக விளக்கியிருக்காங்க? தமிழர் தத்துவம் கீழ்கண்டது எது, அதில் எது எது வந்து உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பற்பசந்தூரம், நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சாங்கியம், தேர்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆசீவகம். ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆ மற்றும் இ. ஓகேங்களா? இரண்டும் சாங்கியம் மற்றும் ஆசீவகம், இது ரெண்டுமே தமிழர் தத்துவம். இது ரெண்டுமே வந்து ஐம்பெரும் பூதங்களுடைய தொடர்பு கொண்டு நம்ம உடல் நோய்களுக்கானது தொடர்பு கொள்ளும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நோய் நாடி நோய் முதல் நாடி இந்த திருக்குறளில் ஒருவரின் நோயை மட்டும் இன்றி அதற்கான எதனை கண்டறிந்து நோயில்லாத மனிதர் ஆக்க வேண்டும் என கூறுகிறார். எனக்கு கூறுகிறான் இருக்கு, இந்த இடத்துல என கூறுகிறான்னு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? கூன்றது வராது. நோய் நாடி நோய் முதல் நாடி இந்த திருக்குறளில் ஒருவரின் நோயை மட்டுமின்றி அதற்கான எதனை கண்டறிந்து நோயில்லாத மனிதர் ஆக்க வேண்டும் என கூறுகிறார் திருவள்ளுவர். எதை கண்டறியணும்? மருந்தை கண்டறியணுமா, இல்லை காரணத்தை கண்டறியணுமா, இல்லை இரண்டையும் கண்டறியணுமா அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் எதனை சொல்கிறார்னு பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா காரணத்தை கண்டறியணும். ஓகேங்களா? ஒரு நோய்க்கான காரணத்தை கண்டறிந்து அதுக்கு தணிக்கும் வழியையும் கண்டறியணும்னு சொல்லியிருப்பார். ஸோ காரணத்தை கண்டறியணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை தெளிவாக சொல்லியிருப்பார். ஸோ இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களில் ஒன்று தலைவலி, காய்ச்சல், புற்றுநோய், இரத்த கொதிப்பு. எதுன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பிளட் ப்ரெஷர். ஓகேங்களா? ரத்த கொதிப்பு அப்படின்றது தான் வந்து உடல் எடை கூடும்போது வரக்கூடிய ஒரு நோய். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்கும் ஆற்றலை தரும் மூளையின் பாதி எது? இடது மூளையா, இல்லை வலது மூளையா, இல்லை முதுகு தண்டோடு இணைக்கப்பட்டக்கூடிய மூளையின் பகுதியா? இதில் வந்து எந்த பகுதி வந்து பேசுறதுக்கு, எழுதுறதுக்கு, கணக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா எது அப்படின்னா இடது. நம்ம வந்து வலது கை தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ நம்ம வலது கை யூஸ் பண்ணோம்னா இடது பாதி தான் அதுக்கு பயன்படும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் எத்தனை வருடம் தூங்குகிறான்? சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் எத்தனை வருடம் தூங்குகிறான்? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 20 வருடங்கள் வந்து தூங்குகிறான். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, எழுதி வந்தான் இதில் எந்த வகையான வினையெச்சம் இடம்பெற்றுள்ளது? எழுதி வந்தான் இதில் எந்த வகையான வினையெச்சம் இடம்பெற்றுள்ளது? ஏவல் வினையெச்சம், தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் தெரிநிலை வினையெச்சம். எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எழுதி வந்தான் அப்படின்னா எழுதிட்டான். ஓகேங்களா? எக்ஸாம் எழுதி வந்தான் அப்படின்னா எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அவன் வெளியே வந்துட்டான் அந்த இடத்த விட்டு. அப்போ அது இறந்த காலம். ஓகேங்களா? அப்போ அது முடிஞ்சு போன ஒரு செயல். அந்த இடத்துல காலம் காமிக்குது. காலம் காட்டினால் அது தெரிநிலை, காலம் காட்டாமல் வந்தால் அது குறிப்பு வினையெச்சம். ஏவல் அப்படின்றது வந்து அப்படியே கட்டளை சொல்ல வரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
10வது கேள்வி, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல இது எந்த பொருளில் வருகிறது? ஒற்றுமையின்மை, எதிர்பாராத நிகழ்வு, தற்செயல் நிகழ்வு. இதில் வந்து எந்த பொருளில் வந்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல அப்படின்ற பொருள் வந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத நிகழ்வு. ஓகேங்களா? அதாவது ஒற்றுமையின்மை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நெல்லிக்காய் மூட்டை நம்ம கொட்டுறோம் அப்படின்னா நெல்லிக்காய் வந்து ஒரே தான் அப்படியே லைனாக போகுமா, உருண்டோடுமா? இல்லை, ஒற்றுமை இல்லாமல் அங்கங்கே அங்கங்கே செதறும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறத ஒற்றுமையின்மைன்னு சொல்லலாம். எதிர்பாராத நிகழ்வு அப்படின்னா நடக்கவே நடக்காதா, நடக்காதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம், டக்குன்னு அது நடக்கிற மாதிரி, அதுதான் எதிர்பாராத நிகழ்வு. தற்செயல் நிகழ்வு அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு நம்ம போகும்போது தான் அது விழுகுன்றது வேறு விஷயம். ஓகேங்களா? ஆனால் நம்ம தட்டி விட்டு விழுந்த மாதிரி இருக்கும், ஆனால் அதுவாக தான் விழுந்திருக்கும் அந்த மாதிரி. ஓகேங்களா? எடுத்துக்காட்டுக்கு காக்கை உட்கார பழம் விழுந்தது போலன்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பணம் பழம் விழுகணும்னு அப்போ விழுந்திருக்கும், அதே செகண்டில் காக்காவும் போய் எதிர்பாராமல் அங்கே உட்காந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ அது தற்செயலாக நடந்த நிகழ்வு, அதை தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது வந்து எதிர்பாராத ஒரு நிகழ்வு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பசித்து டேஸ் இந்த பழமொழியை நிறைவு செய்க. இது வந்து 68வது பேஜில் ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க, தமிழ் புக்லேயே. ஓகேங்களா? பசித்து டேஸ் இந்த இதை நிறைவு செய்க. இதை வந்து ஆன்சர்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 10க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, உங்கள் பேர் என்ன, 11வதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சிலபஸில் இருக்கக்கூடியது ஒவ்வொரு டெஸ்ட் பேட்ச் வீடியோக்கு பின்னாடியும் சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் பார்ப்போம். அப்போ தான் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் முடிக்கும்போது சிலபஸும் வந்து தமிழ் சிலபஸில் எக்ஸ்ட்ரா இருக்கிறதும் முடிச்சிருப்போம். ஓகே, இந்த வீடியோவில் அப்படி எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா மனோன்மணியம் அப்படின்ற நூல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். இது வந்து நமக்கு சிலபஸில் பகுதி ஆள வரும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். மனோன்மணியம் என்னும் நூலுடைய ஆசிரியர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பே. சுந்தரம் பிள்ளை. அவருடைய காலம்னு பார்த்தோம்னா 1855ஆம் ஆண்டுலேருந்து 1897ஆம் ஆண்டு வரைக்கும். இவர் எங்கு பிறந்தார் அப்படின்னா கேரள மாநிலம் ஆலப்புழையில் பிறந்தவர். இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தோம்னா ராவ் பகதூர் அப்படின்ற பட்டம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1896 தான் இந்த சென்னை மாகாண அரசு வந்து வழங்கியிருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து ஒரு நாடக நூல் எழுதியிருக்காரு. அந்த நாடக நூலுக்கு பேர் தான் மனோன்மணியம். அந்த நூல் பற்றி தான் பார்க்குறோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தமிழில் தோன்றின நாடக காப்பியங்களை முதன்மையான காப்பியம் இது அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுது. ஓகேங்களா? இது ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டது. மனோன்மணியம் என்னும் நாடக நூல் எதனால் எழுதப்பட்டதுன்னு கேட்பாங்க. எதுன்னு பார்த்தோம்னா ஆசிரியப்பாவால். இது வந்து எந்த நூலை தழுவி எழுதப்பட்டதுன்னு பார்த்தோம்னா ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய லெட்டன் பிரபு எழுதிய தி சீக்ரெட் வே, அதாவது ரகசிய வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கும். அந்த நூலை தழுவி எழுதப்பட்டது. மொத்தம் வந்து 5 அங்கங்கள் இதில் இருக்கும், 20 காட்சிகள் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு காண்டங்கள்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இதில் அங்கங்கள்னு சொல்கிறோம். 5 அங்கங்களும் 20 காட்சிகளும் இதில் காமிக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த நூலில் வந்து ஒரு துணை கதையும் இடம்பெறுது. அந்த துணை கதை எதுன்னு பார்த்தோம்னா சிவகாமி சரிதம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த மனோன்மணியம் அப்படின்ற நாடக நூலில் இருந்தால் எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலுடைய முதலடி நீராரும் கடலொடுத்த அப்படின்ற பாடல். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்றது வந்து பக்ரோலைசை அந்த கொச்ச கலிகப்பால வந்து பாடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? நம்ம தமிழ்தாய் வாழ்த்து எந்த பாகையால் பாடப்பட்டிருக்கும் அப்படின்னா பக்ருல் இசை கொச்ச கலிப்பாவால் பாடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். தமிழ் தாய் வாழ்த்துக்கு இசை அமைத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா மெல்லிசை மன்னன் MS Swaminathan. அதாவது நம்ம தமிழ் தாய் வாழ்த்து இப்படி பாடணும், நீராரும் கடலோடுத்தன்ற அந்த ரைமிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இசை அமைத்தவர் யாருன்னா MS Swaminathan, sorry Viswanathan அவர்கள். ஓகேங்களா? MS Viswanathan அவர்கள். அவரை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா மெல்லிசை மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ சுந்தரம் பிள்ளை இயற்றிய நூல்கள், மற்ற நூல்கள்லாம் என்ன கொடுத்துருக்காங்க, அது என்னென்ன நூல்கள்னு சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நூல் தொகை நூல் விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நூல் தொகை விளக்கம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. இது என்ன நூல் அப்படின்னா சொற்பொழிவுகள் அடங்கிய ஒரு நூலாக கருதப்படுது. ஓகேங்களா? 2 பேர் பேசுகிற மாதிரி, 3 பேர் பேசுகிற மாதிரி அந்த சொற்பொழிவுகளாக இந்த நூலை வந்து எழுதியிருப்பார். நூல் தொகை விளக்கம் அந்த நூலுடைய பெயர். அடுத்து பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி அப்படின்ற ஒரு நூல். அடுத்து பார்த்தோன்னா திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி. சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய குரு கோடக நல்லூர் சுந்தர சுவாமிகள் அப்படின்றவர் வந்து சுந்தரம் பிள்ளையுடைய குரு. ஓகேங்களா? அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது நூல்கள். இது வந்து என்ன அப்படின்னா சுந்தரம் பிள்ளையோட குரு யார் அப்படின்னு பார்த்தோன்னா கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் தான் இவருடைய குரு. ஓகேங்களா? தமிழை தெய்வமாக போற்றிய நூல் வந்து எப்போ வெளியிடப்பட்டது அப்படின்னா 1891ஆம் ஆண்டு இது வெளியிடப்பட்டிருக்கு. மனோன்மணியம் மட்டுமே வந்து தமிழில் தற்போது இருக்கக்கூடிய முழுமையான முதல் நாடக நூலாக கருதப்படுது. மதுரை ஆண்ட பாண்டிய மன்னன் யார் அப்படின்னா ஜீவகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சீவகனோட மகள் தான் பார்த்தோம் அப்படின்னா மனோன்மணி அப்படின்றவங்க சொல்கிறாங்க. மனோன்மணியுடைய காதலன் பார்த்தோம்னா சேர நாட்டு அரசனான புருடோத்தமன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோன்மணியோட தோழி பார்த்தோம் அப்படின்னா வாணி. ஜீவகனுடைய அமைச்சன் கொடிலன். ஓகேங்களா? ஜீவகன்றது யாருன்னா பாண்டிய நாட்டு மன்னன். ஓகேங்களா? ஸோ வந்து பாண்டிய நாட்டு மன்னன் ஜீவகனுடைய அமைச்சர் வந்து கொடிலன். கொடிலனோட மகன் வந்து பலதேவன். ஓகேங்களா? கொடிலனோட மகன் பலதேவன். ஜீவகனுடைய குரு, அதாவது ஜீவகன் யார்? பாண்டிய நாட்டு மன்னன் சொன்னோம். ஸோ ஜீவகனுடைய குரு பார்த்தோம் அப்படின்னா சுந்தர முனிவர் அப்படின்றதா ஜீவகனுடைய குரு அவர்கள். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். சுந்தர முனிவரோட சீடர்கள் வந்து கருணாகரர், நிஷ்டபாரர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மனோன்மணியோட திருமணத்துக்காக சேர நாட்டுக்கு தூது சென்றவர் யாருன்னா பலதேவர். பலதேவர்ன்றது இவங்க அமைச்சருடைய பையன். ஓகேங்களா? ஸோ இவர் தான் தூது போயிருப்பார். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? ஜஸ்ட் இதெல்லாம் ஆப்ஷன்ஸில் பார்க்கும்போதே ஓகே இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்னு கெஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? எல்லாத்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்கன்னு சொல்ல, ஜஸ்ட் ஒன் டைம் வந்து திருப்பி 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 இதே மாதிரி பேர்கள்லாம் கேட்கும்போது அங்கே ஆப்ஷன்ஸில் பார்க்கும்போது ஓகே நம்ம குடிலன் இந்த பேர்லாம் பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக மார்க் பண்ணிட முடியும். ஓகேங்களா? அதுக்காக தான் இதை நான் சொன்னேன். ஓகேங்களா? ஓகே, இது வந்து நம்மளுக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு லெசன். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் ஜஸ்ட் ஒன் டைம் ரீகால் பண்ணுற மாதிரி வந்து என்ன பண்ணிக்கோங்க. நம்மளோட புக்ஸில் வந்து நிறைய பாடல்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ புக்ஸில் இருக்க பாடல்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.